அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அதாவது மனிதன் நித்திய கர்மங்களை சில விஷயங்களை செஞ்சிட்டே வரணும். சில விஷயங்களை செஞ்சிட்டே வந்தால் அவங்க கர்மா குறையும். சில விஷயங்களை நாம் செய்யாமல் ஒரு மனிதன் இருந்தான் என்று சொன்னான், அவன் என்ன சொன்னான்னா ஒரு அழுக்கு மேலே என்ன சொன்னான்னா என்னதான் நீங்கள் சில விஷயங்களை பயன்படுத்தினாலும் செயல்படாது. அப்போ இந்த நித்திய கர்மத்தில் முதல் ரெண்டு கர்மம் என்ன? நித்திய கர்மத்தில் முதல் ரெண்டு கர்மம். முதலில் ஒரு நாளில் 6 நிமிடங்கள் நாடி சுத்தம் பண்ணணும். நாடி சுத்தம் பண்ணணும். நாடி என்று சொன்னால் மூச்சு. இந்த மூக்கில் என்ன சொன்னான்னா வலது மூக்கை பொத்திக்கிட்டு இடது மூக்கு வழி மூச்சை இழுத்து, இடதில் இழுத்து வலது வழி விடணும். திரும்ப வலதில் இழுத்து இடதில் விடணும். இப்படி 6 நிமிஷம் செய்யணும். அது எத்தனை தடவை வருதுன்னு கணக்கெல்லாம் பார்க்க வேண்டாம். வலது பக்கம் இழுங்க, இடது பக்கம் விடுங்க, இடது பக்கம் இழுங்க, வலது பக்கம் விடுங்க. ஆன கிளாக் இப்படி மாறி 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 6 நிமிடம் காலையில் எந்திரித்தவுடன் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடியது. சூரிய உதயம் வரை பிரம்ம முகூர்த்தம் தான். சூரியன் 6:40க்கு உதயமானாலும் பிரம்ம முகூர்த்தம் 6:40 வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் இருக்கும். சில பேர் என்ன சொன்னான்னா 5 மணிக்கு எந்திரிச்சு என்ன சொன்னான்னா இந்த வேலைகளை செய்வாங்க. அந்த காலத்தில் செஞ்சாங்க. அப்போ நாடி சுத்தம் என்பது உடலில் பெரும் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ 6 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேணாலும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். 12 நிமிஷம் வரைக்கும் சில பேர் செய்வாங்க, போர் அடிச்சிடும். செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்போ நாடி சுத்தம் என்பது முதல்ல நமக்கு எது பரிச்சயமாக இருக்கும். முதல்ல என்ன சொன்னால் வலது பக்கம் மூக்கை பொத்திக்கிட்டு இடது பக்கத்தின் மூலமாக நல்லா உள்ளே இழுங்க. இழுத்துட்டு இந்த பக்கத்தை மூடிக்கிட்டு வலது பக்கம் வழி விடுங்க. அதே வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் விடுங்க. முதலில் உங்களுடைய தரித்திரம் போகும். மூச்சு விடுறதுனால தரித்திரம், மூச்சு தானே வாழ்க்கை. அந்த மூச்சை வாழ்க்கையாக யாருமே நினைக்கிறதே கிடையாது. எப்படிதான் அந்த உடல் என்ன சொன்னால் ஓடிக்கிட்டு இருக்குன்னா 10 நிமிஷத்தில் 2 நிமிஷம் அந்த மூச்சு நின்றுச்சுன்னா உங்களால் தாங்க முடியுமா? அதனால் மூச்சுக்கு மரியாதை கொடுங்கள். அப்போ அந்த மூச்சுக்கு மரியாதை கொடுப்பது என்பது உங்களுடைய நாடியை சுத்தப்படுத்துங்கள். முதல் வேலை காலையில் எந்திரிச்சோன்னா அதை செய்யணும்.
அதற்கடுத்து பிராணாயாமம். இடது பக்கம் மூக்கை இழுத்து, மூக்கில் வந்து இழுத்துறணும், கம்புன்னு இழுத்து 21 வினாடிகள், 21 வினாடிகள். 21 என்பது ஒரு அற்புதமான நம்பர். அந்த நம்பரில் தான் வந்து என்ன சொன்னால் எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம் 21 கட்டி போடுவாங்க, வெற்றியாகும். 21 தடவை ஒரு மந்திரத்தை சொன்னால் அது வெற்றியாகும். 21 தடவை ஒரு உக்கி போட்டு 21 தடவை மண்டையில் கொட்டணும், அன்னைக்கு காரியம் சக்ஸஸ். இது யாரும் செய்வது கிடையாது. அப்போ பிராணயாமம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இடது பக்க வழியாக மூச்சை இழுத்து உள்ள தம் பண்ணி 21 வினாடிகள், 21 வினாடிகள் அந்த வயிற்றில் அந்த கும்பகம் என்று சொல்வார்கள், அதை செய்து பிறகு நீங்கள் எந்த பக்கம் இழுத்தீங்கன்னா அதுக்கு எதிர்பக்கம் விழுங்க. இடது பக்கம் இழுத்துருந்தீங்கன்னா கும்பகம் பண்ணிவிட்டு வலது பக்கம் விடுங்க. திரும்ப வலது பக்கம் இழுத்து கும்பகம் பண்ணி இடது பக்கம் விடுங்க. இப்படி 6 நிமிஷம். இந்த ரெண்டு வேளையை எவன் ஒருவன் காலையில் எந்திரிச்ச உடனே பெட்டில் உட்காந்துட்டே செய்யுங்க. கீழே ஒரு துணியை போட்டு உட்காந்துக்கிடுங்க. ஏன்னா பெட்டே உட்காரக்கூடாது. உட்காந்தால் அது சில விஷயங்களை வேலை செய்யாது. அப்போ எந்த ஒரு மனிதன் நாடி சுத்தமும் பிராணயாமமும் தினம் 6 6 12 நிமிஷம் செய்கிறானோ அவன் கண்டிப்பாக உடல் ரீதியாக இருக்கிற தருத்திரங்கள் கண்டிப்பாக நீங்கும். உடல் ரீதியாக இருக்கிற தருத்திரங்கள் நீங்கும். நினைத்தது வெற்றி பெற வேண்டுமா? பிராணாயாமம் பண்ணணும். நினைத்தது வெற்றி பண்ண வேணுமா? நாடி சுத்தம் பண்ணணும். இதை யாருமே செய்யறதில்லை. சரி, அதற்கடுத்து என்ன செய்யணும்? நாடி சுத்தம் பண்ணியாச்சு. குறைஞ்சது 12 நிமிஷம் பண்ணலாம். கூடுனது 12 நிமிஷம் பண்ணலாம். அதாவது 6 நிமிஷத்துக்கு குறைய பண்ணக்கூடாது. 8 நிமிஷம் பண்ணலாம். 8 8 16 நிமிஷம் பண்ணலாம். நாடி சுத்தம் 8 நிமிஷம், பிராணாயாமம் 8 நிமிஷம். இல்லை கொஞ்சம் நல்லா வந்து என்ன சொன்னால் ஹெல்த் நல்லா வேணும் அப்படின்னா இது 12 நிமிஷம், அது 12, 24 நிமிஷம், ஒரு நாளைக்கு ஆகிப்போச்சு. அதற்கடுத்து எந்திக்கணும். எந்திரிச்சு வடக்க பார்த்து திரும்பி 21 உக்கி போடணும். 21 உக்கி போட்டு மண்டையில் 21 கொட்டு கொட்டணும். அவ்வளோதான். அன்றைய நித்திய கடமை கண்டிப்பாக முடிந்து விட்டது. ஓகேவா? அதுக்கடுத்து உங்கள் வேலையை பார்க்க போகலாம். இதை எந்த ஒரு மனுஷன் ரெகுலராக செய்கிறான். செஞ்சு முடிச்சுட்டு என்ன செய்கிறான்? காலையில் குளித்து முடிக்கணும். இயற்கை உபாதைகளை எல்லாம் சரி பண்ணிவிட்டு பல்லு விளக்கிட்டு நல்லா டீ கீ குடிச்சிட்டு வாக்கிங் போகணுன்னா போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்து குளிங்க. குளித்து முடிச்சுட்டு என்ன செய்யணும்னா, வேருக்கு நேர் விடு, வேருக்கு நேர் விடு, உனக்காக ஒரு வேருக்கு தவறாது நேர் விடு.
உனக்காக ஒரு வேருக்கு தவறாது நேர் விடு அப்படின்னா ஏதாவது ஒரு மரத்திற்கு தண்ணீர் விடுங்க. புவனத்தினுடைய செல்வ வங்கி எது என்று சொன்னால் வேருக்கு நேர் விடுவது. அதுதான் விருட்சம் வளர்த்தால் தருத்திரம் குறையும், துளசி வளர்த்தால் பக்தி வளரும், வேப்பிள்ளை தலைத்தால் வீரம் வளரும், நெல்லி வேர்விட்டால் செல்வம் வேர்விடும். இது மூணும் எந்த மரத்துக்கு விடணும்? துளசிக்கு விடலாம், வேப்ப மரத்துக்கு விடலாம், நெல்லி மரத்துக்கு விடலாம். இது பூரா என்ன சொன்னால் வளர்ச்சிக்கு வழிகாட்டக்கூடிய அற்புதமான மரங்கள். அதுக்கு அடுத்து என்ன சொன்னால் பார்த்து பார்த்து டெய்லி இன்னைக்கு ஒரு நாளைக்கு விட்டுறணும். நெல்லி வளர்க்கலாம், துளசி வளர்க்கலாம், வேம்பு வளர்க்கலாம். அதனால் வந்து என்ன சொன்னான்னா வேருக்கு நேர் விடு, உனக்காக ஒரு வேருக்கு நேர் விடு, புவனத்தினுடைய செல்வ வங்கியாக தான். இது ரெகுலராக யார் ஒருவர் செஞ்சுட்டு வர்றீங்களோ பொருளாதார நலிவு, கஷ்டம், பொருளாதார பிரச்சனை வராது. ஓகேவா? எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ஒரு விரத முறை இருக்கிறது. ஏகாதேசி அன்றும் துவாதேசி அன்றும் எந்த ஒரு மனிதன் விரதம் இருந்தால் அவனுக்கு அமிர்தம் கிடைக்கும். அப்போ ஏகாதேசி விரதம் துவாதசி விரதம் இருந்தால் ஆதார சக்கரங்கள் நன்றாக வேலை செய்யும். அப்போ ஏகாதேசி அன்னைக்கு நல்லா வந்து என்ன சொன்னோன்னா நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த முழு நெல்லிக்காய் ரெண்டை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி நீட்டாக வந்து என்ன சொன்னால் மிக்சியில் போட்டு நல்லா குழைய அடிச்சிடணும். அடிச்சுட்டு நல்லா வெது வெது தண்ணி, ஏன்னா கொஞ்சம் வெது வெது தண்ணியாக வச்சுக்கிடுங்க. ஏன்னா இது நெல்லிக்காய் குளிர்ச்சியோட அந்த குளிர்ச்சியை சேர்ந்தா சளி பிடிச்சிக்கணும், வேறு எதாவது இருக்கிறது வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும். அப்போ வெது வெது தண்ணி வச்சு நல்லா வந்து என்ன சொல்லலாம் அழகாக நல்லா தண்ணி நல்லா குளித்து இந்த நெல்லிக்காய் குழம்பு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை தலை முதல் பாதம் வரை கால் வரைக்கும் நன்றாக தேய்த்து நிதானமாக குளிங்க. குளிச்சிங்கன்னா குளிச்சுட்டு ஏகாதசி விரதம் இருங்க. என்ன ஒரு 2 தடவை சாப்பிடக்கூடாது, காலையில் சாப்பிடக்கூடாது, மதியம் சாப்பிடக்கூடாது. 4 மணிக்கு மேலே நீங்கள் விரதம் விட்டுறலாம். அதுக்கடுத்து துவாதசி மறுநாள் காலையில் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து நார்மலாக நல்லா குளிங்க. குளித்து முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா வந்து 2 நெல்லிக்காய் அல்லது 3 நெல்லிக்காய் நல்லா பீஸ் பீஸாக வெட்டி போட்டு நல்லா வந்து மிக்சியில் அடித்து சாறு எடுத்து நல்லா அதற்கு ஈக்குவலான எவ்வளவு தேன் வேண்டுமோ நல்லா தேன் நல்லா கலந்து அழகாக குடிச்சிட்டு ஆஃபீஸ் போயிருங்க. 4 மணிக்கு மேலே வாங்க, இல்லை 6 மணிக்கு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்து குளிச்சுட்டு விரதம் விடுங்க, அமிர்தம் கிடைக்கும், சக்கரங்கள் வேலை செய்யும், கண்டிப்பாக வேலை செய்யும். இதை நம்ம செய்யணும். செஞ்சால் சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஏகாதேசியில் நெல்லிக்காய் குளியல், துவாதேசியில் நெல்லிக்காய் ஜூஸ் தேனோடு சேர்ந்து சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதற்கடுத்து எப்பயுமே பிரதோஷம் வருகின்ற நாளில் அந்த பிரதோஷ நேரம் வந்து என்ன சொன்னால் 4:30 to 6, 4:30 to 6 பிரதோஷ வேலை வந்து மாலை 4:30 to 6ல் 24 நிமிடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யும்னா 24 நிமிஷம், அந்த 24 நிமிஷம் பிரதோஷ வேலையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மொத்தம் பிரதோஷ வேலை வந்து 1.5 மணி நேரம். அப்போ 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நாளிகை என்பது 24 நிமிஷம், 2 நாளிகை என்பது 48 நிமிஷம். அப்போ என்ன சொல்லலாம்னா வந்து அதுக்கடுத்து ஒரு 12 நிமிஷம். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது 1 மணி நேரம் ஆச்சு. அதுக்கடுத்து ஒரு 24 நிமிஷம். அப்போ பிரதோஷ வேளையில் கடைசி 24 நிமிஷம் அண்ட சராசரத்தில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா கர்மாக்கள் செயல்படாத நேரமாயிடும். கர்மாக்கள் செயல்படாது. கர்மாவுக்கு அந்த நேரம் வந்து என்ன ஆப்படிச்சிருவாங்க. அப்போ பிரதோஷ வேளையின் கடைசி 24 நிமிடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த 24 நிமிஷம் எந்த தோஷமுமே செயல்படாது. அந்த பிரதோஷ வேளையில் கடைசி 24 நிமிஷத்தில் பிறக்கின்ற குழந்தை உயர்ந்த லட்சியத்தோடு பிறக்கும், உயர்ந்த லட்சியத்தோடு இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதுதான் ரகசியம், ஜோதிடத்தில் வெளியே சொல்லாத ரகசியம், சொல்ல வேண்டிய காலம் சொல்லித்தான் ஆகணும். அப்போ பிரதோஷ வேளையின் கடைசி 24 நிமிடம். அப்போ கடைசி 24 நிமிடம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து அந்த 4:30 மணிக்கு மேலே 24 நிமிடங்கள், கடைசி 24 நிமிடம் சிவ சிவ சிவநாமம் சொல்ல பாவங்கள் தொலையும். நமச்சிவாய சிவே நம, நமச்சிவாய சிவே நம, நமச்சிவாய சிவே நம, நமச்சிவாய சிவே நம என்று அந்த சிவாலயத்துக்குள் பிரதோஷம் நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் எங்காவது ஒரு மூலையில் பிரதோஷத்தையும் பார்த்த மாதிரி இருக்கணும், சிவநாமத்தையும் சொல்லிகிட்டு இருக்கணும். அப்படி சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து உங்களுடைய பாவத்தை கரைக்கக்கூடிய காலமே, பாவத்தை கரைக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம் ஆகிய வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் ஆகிய 2 நாளில் கடைசி 24 நிமிடங்கள் சிவநாமம் சொல்லி எவர் ஒருவர் துதிக்கிறாரோ அந்த நந்தியின் கொம்புகளுக்கு இரண்டுக்கு இடையில் சிவனை பார்த்து இந்த நாமத்தை சொன்னால் உங்களுடைய கர்மாக்கள், கர்மாவை குறைக்கிற காலம் வந்து எது? பிரதோஷத்தின் கடைசி 24 நிமிடம்தான்.
இது வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டாந்து கொடுக்கும். அதற்கடுத்து எந்த காரணத்தை கொண்டு தாய், தந்தை, குரு, தெய்வம், இது 4 பேர் மறக்கவே கூடாது. மாதா பிதா குரு தெய்வம். அப்போ மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரை வந்து தூக்கம் நேரத்தை தவிர அப்பா பேர், அம்மா பேர், குருவுடைய பேர், குலதெய்வம் பேர், இவர்கள்தான் 4 தூண் மாதிரி நமக்கு. அவர்களை நாம் நினைக்க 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 நம்ம வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். அதற்கடுத்து எப்பயுமே நெற்றியில் திலகமிட வேண்டும். மனித வாழ்க்கையில் எப்பயுமே நெற்றியில் ஒரு மனிதன் திலகமிட்டிருந்தான் என்று சொன்னால், நெத்தியில் திலகமிடுதல் இரண்டதில் ரத்தனம் கிடைக்கணும். இரண்டுன்னா என்னது? குடும்பம், தனம். அப்போ இரண்டதில் ரத்தனம் கிடைக்கும். இது சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. பரிச்சித்து பாருங்கள், 100% என்ன சொல்லலாம்னா நீங்கள் சமூகத்தில் சூப்பராக வளம் வருவீர்கள். உங்களுடைய வெற்றி நான் சொன்ன விஷயங்கள்ல நிறைய இருக்குது. இதை பிடிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அந்த பிடிச்சா வந்து என்ன சொன்னாலும் நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக என்ன செய்யணும்? நாடி சுத்தம் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும், உக்கி போடணும், வேருக்கு வந்து என்ன சொன்னாங்க நீர் விடணும், ஏகாதசி துவாதசியில் விரதம் இருக்கணும், திரையோதசியின் கடைசி 24 நிமிஷத்தில் வந்து சிவநாமம் சொல்லணும், வழிபாடு பண்ணணும், தாய் தந்தை மாதாபிதா குரு தெய்வத்தை மதிக்கணும், நெற்றியில் டெய்லி திலகமிட்டு இட்டால் இரண்டது இட்டால் இரண்டதில் ரத்தினம் வந்து நிற்கும். ரத்தனம் வரும், காசு வரும், பணம் வரும், இத்தனையும் வரும். தன குடும்பம் என்பது தனத்தோடு சேர்ந்த குடும்பம் அப்படின்னா அது குடும்பம். தன குடும்பம்னாலே தனத்தோடு சேர்ந்த குடும்பம் எல்லாருக்கும் சித்திக்கும் என்று கூறி பரீட்சித்து பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இதெல்லாம் படித்து பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.